பன்னெண்டு அடிக்கு இருபத்தெட்டு அடி உள்ள ஒரு வீடு, மூணு floor, ground floor, first floor, second floor. Ground ஃப்ளோரில் ஹாலு, கிச்சன், ஸ்டேர் கேஸு, ஸ்டேர் கேஸுக்கு கீழே ஒரு டாய்லெட் இருக்க மாதிரி. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹாலுக்கு மேலே பெட்ரூமு, ஃப்ரண்டில் பால்கனி, கிச்சன் இருக்கிற பகுதிக்கு மேலே சிங்கிள் பெட் மாதிரி இருக்குது. அதே மாதிரி அந்த ஸ்டேர் கேஸ் ஏறி போகிற பகுதியில் அந்த ரெண்டு பெட்ரூமுக்கு இடையில டாய்லெட் இருக்குது. கீழே வந்து ஹாலுக்கு அடுத்து ஸ்டேர் கேஸு, அதுக்கடுத்து கிச்சன் இருக்குது. ஸோ பன்னெண்டுக்கு இருபத்தெட்டில் மூணு ஃப்ளோர் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹாலும் கிச்சனும் டாய்லெட்டும் ஒரு சின்ன வராண்டா மாதிரி பகுதி. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பால்கனி, ஒரு பெரிய பெட்ரூம், ஒரு சின்ன பெட்ரூம், ஒரு டாய்லெட். அது அதே தான் செகண்ட் ஃப்ளோர்லேயும். மொத்தமாகவே பன்னெண்டு அடி அகலத்தில் இருபத்தெட்டு அடி நீளத்தில் ஒரு காம்பேக்டான இடத்துல மூணு ஃப்ளோர் இருக்க மாதிரி அதுக்குண்டான எலிவேஷன். டெரஸ் வரைக்குமே அந்த பால்கனி இதெல்லாம் போட்டு.